krishnagiri அடுத்த மோரநல்லி கிராமத்தில் பள்ளிக்கூடம் கட்ட இடம் கொடுத்த குடும்பத்தினரை மிரட்டி பணம் பறித்து ஊரை விட்டு தள்ளி வைத்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்களுடன் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகனிடம் புகார் மனு கொடுத்தார். krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள மோரநல்லி கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெகதீசன். இவர் காங்கிரஸ் தியாகியான இவர் தன்னுடைய நிலத்தினை பள்ளிக்கூடம் கட்டுவதற்காக கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பு நிலம் கொடுத்துள்ளார். இதற்கு மாற்று இடமாக வேறு இடத்தில் தரிசு நிலம் 6 ஏக்கர் அரசு சார்பில் ஜெகதீசனுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் அவரது குடும்பத்தினர் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் மோரநல்லி கிராமத்தைச் சேர்ந்த ஊர் கவுண்டர்கள் இந்த நிலத்தினை தொடர்ந்து அனுபவித்து வருகின்றீர்கள், அதற்காக ஊருக்கு நீங்கள் 3 லட்சம் ரூபாய் அபராதம் கட்டப்பட வேண்டும், இல்லையேல் ஊரை விட்டு தள்ளி வைத்து விடுவோம் என ஊர் பஞ்சாயத்தில் மிரட்டி உள்ளதாக கூறப்படுகிறது. பின்னர் ஊர் கட்டுப்பாட்டினை மதித்து 3 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து உள்ளனர். இதனையடுத்து அரசு கொடுத்த இடத்தில் விவசாய பணிகள் செய்தபோது இனிமேல் இந்த நிலத்தில் எந்த விவசாயமும் செய்யக்கூடாது, உங்களை ஊரை விட்டு தள்ளி வைத்து விட்டோம், இனிமேல் நீங்கள் கிராமத்தில் நடக்கும் திருவிழா போன்ற எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடாது என ஊரை விட்டு தள்ளி வைத்து உள்ளனர். இதனால் ஜெகதீசன் குடும்பத்தினர் கடந்த பல ஆண்டுகளாக பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியதோடு மனதளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திலும் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் மன விரக்தியுடன் காணப்பட்டனர். இதனையடுத்து சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் தலைமையில் ஜெகதீசன் குடும்பத்துடன் பர்கூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகனை சந்தித்து கட்ட பஞ்சாயத்து மூலம் மிரட்டி 3 லட்சம் ரூபாய் பணம் பறித்ததோடு ஊரை விட்டு தள்ளி வைத்த நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி புகார் மனுவினை கொடுத்தனர். இது தொடர்பாக ஊரை விட்டு தள்ளி வைப்பது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது, இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டார். இதுகுறித்து சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன், மோரநல்லி கிராமத்தில் பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கு நிலம் கொடுத்த காங்கிரஸ் தியாகி ஜெகதீசன் குடும்பத்தினரை மிரட்டி பணம் பறித்ததோடு ஊரை விட்டு தள்ளி வைப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஊரை விட்டு தள்ளி வைத்த நபர்கள் மீது துறை வாரியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டார். அப்போது சமூக நுகர்வோர் அமைப்பைச் சேர்ந்த ஜெய்சன், ஜெகதீசன் மகன் பொன்னையன் ஆகியோர் உடனிருந்தனர்.
கிராமத்தில் நான் வசிக்கிறேன். அதாவது ஹை ஸ்கூலுக்காக என்னுடைய இங்கே கீழே பட்டா நிலத்தை 66இல் கேட்டாங்க. 66இல் கேட்டதுக்கு சரி அப்புறம் தான் எல்லாம் கிராமமே சேர்ந்து கேட்டாங்க. கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
கெட்டிமா பேசு.
கொடுக்குறேன்னு சொன்னேன். சரின்னா அப்புறம் கட்டுப்பட்டு கொடுத்தேன். அப்புறம் இங்கே காட்டில் அவங்க எந்த காலத்துலேயும் வாங்கி வச்சது ஒரு 20-30 ஏக்கரா காடு இருந்துச்சு. இப்பவும் காடாக தான் இருக்குது. அதை வந்து எனக்கு வந்து கை காட்டிட்டு வந்துட்டாங்க. அப்போ இது வரலையும் நீ செஞ்சுக்கோ, இந்த நிலம் கொடுத்ததுக்காக அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ஊருக்காரரும் வந்து சொல்லி சேர்ந்து எனக்கு கை காட்டிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் நான் ஒரு 6 ஏக்கரா கிரித்துக்கு கொடுத்தாங்க. அது போக 5 ஏக்கரா 45 சென்ட்டு சேர்த்தி அதுலேயே வரப்பு கை காட்டுனது அப்போ அது வரப்பு போட்டு அதை காட்டின்னு விவசாயம் இந்த 60 வருஷமாக 59 வருஷமாக நான் விவசாயம் பண்ணின்னு வந்து மரம் வச்சுன்னுக்கிறேன், செடி வச்சுன்னுக்கிறேன், எல்லாம் நிறைவே கிணறு வெட்டி சர்வீஸ் வாங்கி எல்லாம் பண்ணின்னு வரேன். இப்போ வந்து இப்போ ஒரு 2 வருஷமாக இவங்க எனக்கு மிச்சமாக்குது நிலம், நீ விட்டுடணும் அப்படின்னு கேட்டாங்க. இல்லைப்பா இவ்வளோ காலம் ஆச்சு நான் நிலம் பண்ணுறேன், நான் அப்படி எதுவும் விட முடியாது அப்படின்னு சொன்னேன். சரி இவங்க என்ன பண்ணாங்க, உடனே எல்லாம் சேர்ந்து இந்த 4-5 பேரும் சேர்ந்து எல்லாம் ஒதுக்கி வைக்கிறேன் செய்கிறேன்னு சொல்லி பேசி அப்புறம் 3 லட்சம் ரூபாய் கிராமத்தில் 4-5 பேராக சேர்ந்து கிராமமே ஒரு 2-3 பேர் சேர்ந்து தனியாக போய் பேசி 2.75 லட்சம் ரூபாய் தப்பு சொன்னாங்க. நீ இந்த மாதிரியெல்லாம் ஒதுக்கிங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தோம். அப்புறம் மோரம்பள்ளி ஊர் கவனம் எழுந்து கட்டாது, எனக்கு இன்னும் ஊரில் செலவுக்குது சேர்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு கிராமத்துக்கு கவனம் என்ன பண்ணான், இன்னும் 25,000 சேர்த்துக்குதுன்னு சொன்னான். 3 லட்சம் ரூபாய் கொடுத்தேன். 3 லட்சம் ரூபாய் அவங்க கட்ட பஞ்சாயத்தாக கொடுத்தேன். கொடுத்துட்டு அப்போ வந்து ஏதோ அப்படி இப்படி பண்ணினோம் ஒரு அப்படின்னா இவங்க பாலக்கோடு கோர்ட்டில் கேஸ் போட்டு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த நோட்டீஸுக்கு எதிர் நோட்டீஸ் அதுக்கு பதில் சொல்லிட்டு அப்படியே நாங்கள் பொழைச்சின்னு வந்தோம். இப்போ அதில் நீ சாலை போடக்கூடாது செய்யக்கூடாதுன்னு தகராறு பண்ணி மகேந்திரமங்கலம் போலீஸுக்கு போய் வீண் பிரச்சனை எங்களை சண்டை இழுத்து உங்களை ஒதுக்கி வைக்கிறோம்னு சொல்லி அவங்க எல்லாம் ஐக்கியமாக பேசிக்கின்னு ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுன்னுக்கிறாங்க. எங்களை யார் கூடவும் பேசக்கூடாது, யாரும் வேலைக்கு வரக்கூடாது, எங்களுக்கு எந்த சாவு நல்லது கெட்டதுக்கும் வரக்கூடாது, நாங்கள் போனால் நீங்கள் யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தடுத்து இந்த பிரச்சனையை உருவாக்கினே இதே போல பார்த்துக்கிறாங்க ஊரில்.
ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு கட்ட பஞ்சாயத்து செஞ்சதுனால சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்துக்கு மனு கொடுத்தாரு. இன்றைய தினம் முதலமைச்சருடைய திட்டத்தில் கலந்து கொண்ட மரியாதைக்குரிய மாண்புமிகு பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் அவர்களிடம் நான் இது சம்பந்தமாக புகார் மனு கொடுத்தேன். அவரும் மனுவை பெற்றுக்கொண்டு நான் உரிய விசாரணை பண்ணி நான் நடவடிக்கை எடுக்கிறேன், நேர்லயே வந்து பார்க்கறேன்னு சொல்லி மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் வந்து உறுதி அளிச்சிருக்காரு. ஆகவே இது சம்பந்தமாக உரிய விசாரணை பண்ணி ஊர்ல விட்டு ஒதுக்கி வைக்க கூடாதுங்க. இவங்கெல்லாம் ஓட்டர்ஸ், இவங்களை வந்து குடும்பத்தாரவே இவ்வளவு மோசமான நிலையில ஊரை விட்டு சாவுக்கு வரக்கூடாது, நல்லது கெட்டதுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்சது மிகப்பெரிய ஒரு கண்டிக்கத்தக்கது. இது வந்து முதலமைச்சருக்கு கவனத்துக்கு போகணும். முதலமைச்சருக்கு வந்து முதலமைச்சரே கோவப்படுவார், ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கக்கூடாது இல்லையா? ஆகவே இது சம்பந்தமா உரிய நடவடிக்கை எடுத்துட ஐயா பேரு ஜெகதீசன் பெரியவருக்கு நியாயம் கிடைக்க நான் போராடுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெகதீசன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.